ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா என் உயிரின் உயிரானவர்களே, இந்த வாரம் நீங்கள் நினைச்ச அனைத்தும் நிறைவேறும். சாய்பா கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். சாய்பா சொல்லக்கூடிய உறுதிமொழிகள் ஏராளம். அத்தனை உறுதிமொழிகளும் ஒரு மனுஷன் சந்தோஷமாக வாழ்வதற்கும் நம்பிக்கையாக வாழ்வதற்கும் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கும் சொல்லப்பட்ட உறுதிமொழிகள் தான். அவர் தன்னுடைய குழந்தைய கண்ணின் இமை போல வச்சு பாதுகாக்கிறாரு. நம்ம மேல ஒரு சின்ன தூசி துரும்புகள் கூட படியாத வண்ணம் நம்ம வாழ்க்கையில நம்மளை அலங்கரிக்கிறாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை நாளைக்கு இல்லை. இங்க நிறைய மனுஷங்க கஷ்டத்தை சுமந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா இது கடைசி வரைக்கும் நிலைக்காது. அதற்கு முடிவு கட்டுவதற்கு நம்ம சாயப்பா தயாராக இருக்கிறாரு. நம்ம அன்பே சாயில நிறைய மிராக்கிள் நடந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு மனுஷங்களுடைய மனநிலையும் தெளிவா இருக்கு. மனசுல சாயப்பா அரியணையில கால் மேல கால் போட்டு உக்காந்துருக்காங்க.
எல்லா மனுஷனுக்கும் மனசாட்சியின்படி வாழணும்னு சொல்லக்கூடிய இடத்துல நம்ம மனசுக்குள்ளேயே சாயப்பா தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாம கம்பீரமா வாழக்கூடிய வாழ்க்கை கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. இதை சும்மா ஏதோ ஒரு பேச்சுக்காக நான் சொல்லல, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையும் நிரூபிக்கப்படும். முன் வச்ச கால பின் வைக்காதவங்க தான் சாயப்பாவோட குழந்தைங்க. நம்மளுடைய முன்னேற்றங்கள் வாழ்க்கையில நிச்சயமா சாயப்பா கொடுக்குறாரு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா, எல்லாருடைய மனநிலையும் ஒரே நேர்கோட்டில வந்து நிக்குது. நமக்காக நாம கவலைப்படுறத விட்டுட்டு அடுத்தவங்களுக்காக கவலைப்படக்கூடிய உயரிய எண்ணம் நம்ம அன்பே சாயில கிடைச்சிருக்குது. நம்ம கூட யாரு இருக்கணும் யாரு இருக்கக்கூடாதுன்றத காலம் தீர்மானிக்குதோ இல்லையோ, சாயப்பா தீர்மானிக்கிறாரு. வாழ்க்கையில நமக்கு அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் இருப்பதால தான் வாழ்க்கையில வாழ முடியலன்றது சாயப்பாவுடைய கணக்கு. அதனால இழந்ததை பத்தியோ இழந்துடுவோமோ நினைச்சோ எந்த கவலைகளும் நாம செய்யவே கூடாது, படவே கூடாது. ஒரு சிறப்பான வாழ்க்கை இங்க எல்லாருக்கும் காத்துக்கிட்டு இருக்குது. அதை கிட்டத்தட்ட நாம நெருங்கிட்டோம். வண்டி வேகமா போகுது ஜெட் எக்ஸ்பிரஸ்ல, ஆனா நமக்கும் ஸ்லோவா போற மாதிரி தெரியுது. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள ஒரு நாள் முடியுது. இன்னைக்கு காலையில ஆரம்பிக்கிறது எப்படிதான் தெரியல, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள நைட்டு பத்து மணிக்கு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குவதற்கு நம்ம தயாரா இருக்கோம். வேகங்கள் ஜாஸ்தி ஆகுதுங்க. அதனாலதான் நம்ம செய்ய வேண்டிய செயல்களையும் நாம வேகப்படுத்தணும். செய்ய வேண்டிய செயல்கள் எங்கே தடைப்படுது? பயத்தினாலேயோ சோம்பேறித்தனத்தினாலேயோ தான் தடைப்படுது. அதை தூக்கி எறிஞ்சிட்டா எந்த தடைகளும் உங்க வாழ்க்கையில இனி வரப்போவது இல்லை. நம்ம எல்லாருடைய முன்னேற்றத்துக்கும் அன்பேசாய் குடும்பம் பாடுபடுறாங்க. இங்க வைக்கக்கூடிய ஸ்பெஷல் பிரார்த்தனையா இருக்கட்டும், பொதுவான பிரார்த்தனையா இருக்கட்டும், அன்பேசாய் குடும்பம் வளருது. இங்க தனிப்பட்ட மனுஷன் வளரல, அன்பேசாயுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் வளருது. நீங்க சுறுசுறுப்பா இருந்தீங்கன்னா இன்னும் பத்து பேர் அன்பேசாய் குடும்பத்துல வளருவாங்க, வாழ்வார்கள்.
அவங்க மட்டும்தான் வாழ்வாங்களா? நீங்களும் சேர்ந்து வாழ்வீங்க. பிரார்த்தனை நமக்காக பண்றதை நிறுத்திட்டு அடுத்த மனுஷங்களுக்காக நாம செய்வோம். அந்த மாதிரியான ஒரு புனிதமான வாழ்க்கைய இங்க நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மற்றவங்களுக்கு தோல்விகள் வந்துடுச்சுன்னா எப்படி வாழறதுன்னு தெரியாது. ஆனா நமக்கோ தோல்விகள் வந்துச்சுன்னா அது நம்மளை பார்த்து பயந்து ஓடிடும். ஏன்னா நம்ம கூட இருக்கிறவர் அந்த தோல்வின்ற ஒரு மனுஷன் பார்க்கறா, இவன் மட்டும் தனியா இல்லை, இவனுக்கு பின்னாடி ஒருத்தர் உட்காந்துருக்கார், யாருப்பா அதுன்னு பார்க்கறான். ஆஹா, இவரா? இவர் எத்தனை பேர் வந்து நின்று எதிர்த்து சண்டை போட்டாலும் எல்லாத்தையும் முறியடிச்சிருவாருன்னு சொல்லி அந்த தோல்விகளே பயந்து ஓடிடும். நீங்க சாய்பாபாவோட உறுதிமொழிகளை மனசுல நினைச்சீங்கன்னா அதன்படி வாழ்ந்தா இத்தனை நல்ல விஷயங்களும் நம்ம குடும்பத்திற்கு நடக்கும். அதனால ஆனந்தமா இருங்க. ஆனந்தம் ஒன்றுதான் இறைவன் கிட்ட போவதற்கு உண்டான அருமையான அற்புதமான வழி. சோகம் கூடவே கூடாது. எது நடந்தாலும் அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவத்தை நம்ம சாயப்பா நம்ம குடும்பத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தலை நிமிர்ந்து கம்பீரமா நம்ம மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க, நம்ம கை ஓங்க போகிறது, நாம இனி அச்சப்பட தேவையில்லை. மிகப்பெரிய உயர்ந்த எண்ணங்கள் எல்லாம் நமக்கு சொந்தமானது, தாழ்ந்த எண்ணங்கள் எல்லாம் நமக்கு சொந்தம் இல்லாதது. உயர்ந்த எண்ணங்களை தலையில வச்சு கொண்டாடணும், தாழ்ந்த எண்ணங்களை காலில போட்டு மிதிக்கணும். நம்ம எல்லாருமே சரி அதிர்ஷ்டம் பண்ணின குழந்தைகள். அதனாலதான் தெய்வமே நமக்கு தகப்பனா, தாயா, நண்பனா, குருவா நிக்குது. எவ்வளோ பெரிய விஷயம். எத்தனை பேருக்கு இந்த வாய்ப்பை கடவுள் கொடுத்துருப்பாங்க, இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கோம், நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த பிரபஞ்சம். எஸ், இந்த தெய்வம் உன்னோட தகப்பன், உன்னை தாய், உன்னோட நண்பன். இவரை தாண்டி உனக்கு எந்த தீங்கும் வராது. இவரை நீ கெட்டியா பிடிச்சிக்கோ.
நம்ம வாழ்க்கை அந்த மாதிரி. எப்படி உலகத்துக்கு ஒரு சூரியன், அதே மாதிரி நம்ம குடும்பத்துக்கு ஒரே தகப்பன் நம்ம சாயப்பா. அவர் நமக்கு நிச்சயமான வல்லமையை நம்ம குடும்பத்துக்கு தந்து நம்ம வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு வருவதற்கு தயாராக இருக்காரு. சாயப்பாவோட குழந்தை நாமும் தயாராக இருக்குவோம். இது வெற்றி நிச்சயம், சாயின் சத்தியம்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.